உத்தரப்பிரதேசத்தில் கங்கை நதியிலிருந்து சாலைக்கு வந்த முதலையால் பரபரப்பு ஏற்பட்டது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். தடுப்பு வேலியை தாண்டி முதலை சாலையில் இருக்கக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது இந்த முதலையானது மீட்கப்பட்டு விட்டதா? முழு விவரங்கள் என்ன?
அதாவது உத்தரப்பிரதேச மாநிலம் புலந்த்ஷஹர் மாவட்டத்தில் உள்ள நரோரா என்னும் பகுதியில் ஒரு எட்டு அடி உயரம் கொண்ட அந்த முதலை ஒன்று கங்கை நதி கால்வாயிலிருந்து வெளியே வந்து மக்கள் நடமாடக்கூடிய அந்த சாலையோரம் அது கிடந்த சம்பவம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. அது வழி தவறி வந்திருப்பது போல் தெரிகிறது. மீண்டும் அது உள்ளே செல்ல முடியாமல் அது தவித்து திணறி கொண்டிருந்தது. இருப்பினும் இவ்வளவு பெரிய முதலையை, ஒரு ராட்சச முதலையை பார்த்த அப்பகுதி மக்கள் சிலர் அச்சத்தில் கூச்சல் எழுப்பி ஆரவாரம் செய்து கொண்டிருந்தனர். இது குறித்து வனத்துறைக்கு அப்பகுதி மக்கள் தகவல் கொடுத்ததை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த வனத்துறையினர் அந்த முதலையை பத்திரமாக மீட்டு மீண்டும் கங்கை நதி கால்வாயில் விடுவித்துள்ளனர். இந்த நிகழ்வால் அப்பகுதியில் சிறிது நேரம் ஒரு பெரிய பரபரப்பும் சலசலப்பும் ஏற்பட்டது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.